மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். வீரா வந்து ராமச்சந்திரன் அவரை பார்த்து வந்து எனக்கு மாறனை தான் வந்து பிடிச்சிருக்கு, நான் அவரே கல்யாணம் பண்ண ஆசைப்பட்றேன் அப்படின்னு அதிரடியாக சொல்லிடுறாங்க. இதை பார்த்துட்டு கண்மணி வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ராமச்சந்திரன் வந்து கண்மணியை கூப்பிட்டு கேட்குறாங்க, உன் தங்கச்சியை வர சொல்லுமா வீராவை, அவகிட்ட வந்து எதுவாக இருந்தாலும் சம்மதமான ஒரு வார்த்தை நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, அவளுக்கு சம்மதம் தான் சொல்லிட்டேன்னு நான் சொன்னேன்ல அப்படின்னா, பரவாயில்ல அவளை வர சொல்லு, நேரில் சொல்கிறத பார்த்து நான் சந்தோஷப்படணும் அப்படின்னு சொன்னோன்னே வீரா வராங்க. கூடவே வந்து அவங்க தங்கச்சி எல்லாரையும் அழைச்சிட்டு அவங்க அம்மாவும் வர்றதுனால வந்து சொல்லுமா, உன்னோட ஆசை தான் என்ன, உனக்கு பரிபூர்ணமாக இந்த கல்யாணத்தில் சம்மதமா அப்படின்னு கேட்டோன்னே வீரா வந்து மாறனை பார்க்குறாங்க. அதே சமயத்தில் மாறனும் வீரா பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் கண்ணு ஐ டு ஐ கான்டாக்டில் பார்த்துக்கிட்டு இருக்கிறத வந்து வள்ளி பார்த்துடுறாங்க. என்ன சம்மதமானு கேட்டால் இவன் வந்து மாறனை பார்த்துக்கிட்டு இருக்கா, இவளும் பார்க்குறாங்க, என்னவா இருக்கும், ஒருவேளை மாறன் விரும்பின பொண்ணு வந்து இவளாக தான் இருக்குமோ அப்படின்னு ஒரு செகண்ட் வந்து யோசிக்கிறாங்க வள்ளி. அந்த சமயத்தில் எனக்கு வந்து வீரா அதிரடியாக சொல்லிடுறாங்க, எனக்கு மாறனை தான் பிடிச்சிருக்கு, நான் அவரை தான் கல்யாணம் பண்ண ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து தூக்கி வாரி போடுறது ராமச்சந்திரனுக்கும் சரி அவங்க அம்மாவுக்கும் அவன் தங்கச்சி முக்கியமாக கண்மணி வந்து அதிர்ச்சியாகி ரியாக்ஷன் கொடுத்தாங்களே, அது எக்ஸ்ட்ராடினரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த பக்கம் கண்மணி உடனே கோவப்பட்டு வீரா அப்படின்னு கத்துறாங்க. என்ன தைரியம் இருந்தால் நீ வந்து இந்த மாதிரி விஷயத்தை இப்போ வந்து சொல்லிக்கிட்டு இருப்ப, அந்த மாப்பிள்ளைக்கு நாங்கள் என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு கண்மணி வந்து கேட்டேன். ஏன் என் மனசில் ஆசை இருக்குது, அதை நான் சொல்கிறேன், உனக்கு என்ன பிரச்சனை, நீ வந்து எப்போ பார்த்தாலும் எனக்கு எதிராக பதிலாகவே முடிவு பண்ணுற வேலை வச்சுக்காத அப்படின்னு வீரா வந்து அதிரடியாக பேசுகிறாங்க. கண்மணியோட அத்தை வந்து ராஜேஷ் அம்மா வந்து பேசுகிறாங்க. கடைசியில் வந்து இவளும் வந்து என்னை இப்படி பண்ணிட்டாளே, என்னமோ சொல்லுனேன் உன் தங்கச்சி வந்து மாறனை லவ் பண்ண மாட்டா அப்படின்னு, பார்த்தியா அவளும் வந்து இந்த வீட்டுக்கு மருமகள் ஆகிறதுக்கு தான் ஆசைப்பட்டிருக்கா, ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை ஏமாற்றலான்னு பார்க்குறீங்களா அப்படி உங்கள் ரெண்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ட்டு அவங்க மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா இது அதோட ப்ரோமோ வந்து முடிக்கிறாங்க. இது எல்லாமே ட்ரீம் சீக்வன்ஸாக, அது கண்மணியோட ட்ரீமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் வந்து இது உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.